ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்து புதிதாக உருவாக்கப்பட்ட அந்த 5 மாவட்டங்களில் 2019 உருவாக்கப்பட்ட தென்காசி மாவட்டத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு தமிழகத்தோட 33வது மாவட்டம். சரிங்களா? இது வந்துட்டு என்னன்னா மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு மாவட்டம் அப்படின்னு சொல்றாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தோட பகுதிகளை கொஞ்சம் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து தான் இந்த தென்காசி மாவட்டம் பிரிக்கப்பட்டது. ஒரு நிமிஷம். திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து தென்காசி மாவட்டத்தை தமிழக அரசு வந்துட்டு 2019 நவம்பர் 13 அன்னைக்கு வந்துட்டு ஒரு அரசாணை வெளியிட்டு அதை வந்துட்டு அந்த மாவட்டம் உருவாக்குறதுக்கான அரசாணை வந்துட்டு வெளியிட்டாங்க. ஓகேங்களா? எதுக்கும் இன்னொரு தடவை சொல்லிடுறேன் பாருங்க. தமிழகத்தோட 33வது மாவட்டம் தான் தென்காசி. இது வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலையை வந்துட்டு ஒட்டி இருக்கக்கூடியது. திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து தென்காசி மாவட்டத்தை வந்துட்டு பிரிச்சாங்க. எப்பன்னா 2019 நவம்பர் 13. இதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2882.43 சதுர கிலோமீட்டர். மக்கள் தொகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 14,07,627. சரிங்களா? இப்போ இதோட தென்காசி மாவட்டத்தோடைய தலைநகரம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி நகரம் தான். இந்த மாவட்டத்தோட முதல் மாவட்ட ஆட்சியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமீரன். அவங்க தான் வந்துட்டு முதல் மாவட்ட ஆட்சியர். இதோட நிர்வாக பணிகள்லாம் வந்துட்டு 2019 மாவட்டம் நவம்பர்ல தானே 13ல தானே ஆரம்பிச்சாங்க. ஸோ நவம்பர் 22லேருந்து அந்த நிர்வாக பணிகள்லாம் தொடங்க ஆரம்பிச்சிச்சு. இதுல வந்துட்டு 2 வருவாய் கோட்டங்கள் இருக்கு. ஒன்னு என்னென்னு பாத்தீங்கன்னா தென்காசி, இன்னொன்னு வந்துட்டு சங்கரன் கோவில். அடுத்து 8 வட்டங்கள் இருக்கு. தாலுகா வந்துட்டு 8 இருக்கு. அது என்னென்னு பாத்தீங்கன்னா கடையநல்லூர், சங்கரன் கோவில், சிவகிரி, ஆலங்குளம், வீரகேரளம்புதூர், தென்காசி, செங்கோட்டை, திருவேங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 8 வட்டங்கள் இருக்கு. அது போல வருவாய் கிராமங்கள் பாத்தீங்கன்னா 246 வருவாய் கிராமங்கள் இருக்கு. அடுத்து தென்காசி மாவட்டத்துல வந்துட்டு 6 நகராட்சிகள் இருக்கு. அந்த 6 நகராட்சிகள் என்னென்னு பாத்தீங்கன்னா கடையநல்லூர், தென்காசி, சங்கரன் கோவில், புளியங்குடி, செங்கோட்டை, அப்புறம் சுரண்டை. இந்த 6 வந்துட்டு நகராட்சிகள். அடுத்து 17 பேரூராட்சிகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அச்சன்புதூர், ஆலங்குளம், ஆயக்குடி, குற்றாலம், இளஞ்சி, கீழப்பாவூர், மேலகரம், பொன்பொழில், புத்தூர், அதான் எஸ் புத்தூர், ராயகிரி, சாம்பவர் வடகரை, அப்புறம் சுந்தரபாண்டிபுரம், திருவேங்கடம் வடகரை, அப்புறம் கீழ்பிடாகை, வாசுதேவநல்லூர், ஆழ்வார்குறிச்சி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 17 பேரூராட்சிகள் வந்துட்டு இதுல இருக்கு. அப்புறம் வந்துட்டு 10 ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் 221 கிராம ஊராட்சிகளும் இந்த மாவட்டத்துல இருக்கு. வருவாய் கிராமங்கள் பாத்தீங்கன்னா 246, அப்புறம் வந்துட்டு கிராம ஊராட்சிகள்னு பாத்தீங்கன்னா 221.
இதுல இருக்கக்கூடிய எம்எல்ஏ தொகுதின்னு பாத்தீங்கன்னா 5 இருக்கு. அதான் சட்டப்பேரவை தொகுதி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கடையநல்லூர், சங்கரன் கோவில், சங்கரன் கோவில், அப்புறம் தென்காசி, வாசுதேவநல்லூர், ஆலங்குளம். இது 5 சட்டப்பேரவை தொகுதி. மக்களவை தொகுதி ஒன்னே ஒண்ணுதான், அது வந்துட்டு தென்காசி, தென்காசி மக்களவை தொகுதி. ஓகேவா? 5 சட்டப்பேரவை தொகுதி. ஓகேங்களா? இது பார்த்துக்கோங்க. கடையநல்லூர், சங்கரன் கோவில், தென்காசி, வாசுதேவநல்லூர், ஆலங்குளம். அதே போல இங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சுற்றுலா அப்படின்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் அருவி, அப்புறம் காசி விஸ்வநாதர் திருக்கோயில், இந்த மாதிரியான ஏராளமான கோயில்கள்லாம் இருக்கு. இதுல வந்துட்டு 6 நீர்த்தேக்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்னன்னா ராமநதி, கடனா நதி, குண்டாறு, அடவி நயினார், கருப்பா நதி, மோட்டை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 6 நீர்த்தேக்கங்கள் வந்துட்டு இருக்குது. இதோட முக்கிய சுற்றுலாத்தலம் வந்துட்டு குற்றாலம் அருவி தான். இதுல மொத்தம் இந்த மாவட்டத்திலேயே மொத்தமா வந்துட்டு 9 அருவிகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிற்றாறு, குண்டாறு இந்த ஆறுலாமும் இந்த மாவட்டத்துலதான் வந்துட்டு பாயுது. இங்க வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு தொழில் வளம் இல்லைன்னாலும் முதன்மை தொழிலா வேளாண்மை விளங்கி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு தென்காசி மாவட்டத்தை பத்தின சில செய்திகள் இதுல இருக்கு. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பத்தி பார்ப்போம். வேற எந்த மாவட்டத்தை பத்தி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னு இருந்துச்சுன்னா கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க, நான் உங்களுக்கு அந்த மாவட்டத்தை பத்தி சொல்றேன். நன்றி.